எனக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது. நாலு பிள்ளைய பெத்தேன், நாலு வீட்டு கதவும் மூடிடுத்து, இப்ப நான் சீனியர் சிட்டிசன் ஹோம்ல இருக்கேன் அப்படின்னு பாட்டு டீச்சர் அழுதுகிட்டே ஃபோன் பண்ணாங்க. வீட்டை என் கணவர் பேர்ல எழுதி வை, இல்லைன்னா பேர குழந்தைகளை பார்க்க வராதே அப்படின்னு ஒரு மருமகள் பிளாக்மெயில் பண்றதா ஒரு அம்மா அழுதாங்க. அவங்களுக்கு ரெண்டு மகன்கள். மூத்த மகனுக்கு ரெண்டே பொண்ணு, ரெண்டாவது மகனுக்கு ஒரு புள்ள குழந்தை இருக்கு. அதனால வீட்டை வந்து அவங்க பேர்ல எழுதி வைக்கணும் அப்படின்னு மருமகள் வம்பு பண்றா அப்படின்னு சொன்னாங்க. ஒரேடியா மருமகள்கள் மேலதான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. ராட்சத மாமியார்கள் மாமனார்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. மருமகள் ஆபீஸுக்கு போய் வேலை செஞ்சு சம்பாதிச்சு சம்பளம் கொண்டு வரணும். காலையில வீட்டுக்குண்டான சமையலை முடிச்சு வைக்கணும். அப்புறம் குழந்தைங்களை எழுப்பி தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு போகணும். ஆனா வெளியில ஆபீஸுக்கு போறச்ச புடவை தான் கட்டிட்டு போகணும். சுடிதார்ல போனா கற்பு பறி போயிடும். ஏங்க, பஸ்ஸுல ஏறி இறங்குறதுக்கு சாரியில போனா எப்படி கஷ்டமா இருக்கும், அது ஏன் இந்த மாமியாருக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரு மருமகள் சொன்னா. இன்னொரு மாமியார், பேத்தி வயசுக்கு வந்துட்டா, இனிமே நீ வந்து போனிட்டெல்லாம் போடக்கூடாது, கொண்டை போட்டுக்கோ அப்படின்னு வற்புறுத்திருக்காங்க. ஈர தலையில கொண்டை போட்டுட்டு ஆபீஸுக்கு போனா தலைவலி வந்தா எப்படிங்க வேலை செய்வா? பாவம் அந்த மருமகள். ராத்திரி ஆனா மாமியாருக்கு நெஞ்சு வலி வந்துரும். மகனும் மருமகளும் பக்கத்துல உட்கார்ந்து பணிவிட செய்யணும். இதுல கணவன் வந்து எங்க அம்மாவை போல இந்த உலகத்திலேயே யாரும் இருக்க முடியாதுன்னு உருகுவார். இப்படி emotional ப்ராப்ளம் யாருக்கு தான் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி என்னென்னவோ பிரச்சனைகள்.